தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சாதி சண்டைகளை தூண்டிவிட்டு அதில் குளிர்காயக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும், சாதியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய சாதி அரசியல் கட்சிகளுக்கும், சாதி வெறியர்களுக்கும், பிற மனிதர்களை சாதியை சொல்லி தாழ்த்தி பேசக்கூடிய சாதி வெறியர்களுக்கும் சவுக்கடி கொடுக்கும் விதமாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களை.
திராவிடம் என்ன செய்யும்? நீ படையாச்சி, நீ பறையன், நீ தேவன், நீ தேவேந்திரர், நீ நாடார், நீ கோனார், நீ செட்டியார், நீ பிள்ளை, நீ முதலியார், நீ உடையார், நீ வண்ணார், இப்படி பிரித்து கூறுபடுவான். இது திராவிடம். அது இந்தியம். இந்தியம் என்ன சொல்லும்? சாதியும் மதமும் எங்கள் இரு கண்கள் என்று சொல்லும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி. தமிழ் தேசியம் என்ன சொல்லுது? சமூகத்தின் கொடிய புண்கள். இது தமிழ் தேசியம் சொல்லும். ரெண்டை ஒண்ணு ஒண்ணை ஒப்பிட்டு பார். திராவிடம் பிரித்து தமிழர்களை பிரித்து அது அதிகாரத்திற்கு வரும். படையாட்சியும் பறையனும் மோதனும். பறையர் ஓட்டு படையாட்சிக்கு இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். படையாட்சி ஓட்டு பறையருக்கு இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதனால் இந்த பகையில் இவர்களுக்கு ஓட்டு, இந்த பகையில் இவருக்கு ஓட்டு. பாரதிய ஜனதாவா பாமகவா அது எங்க இருக்கோ அதுக்கு எதிராக பறையர் ஓட்டு. விடுதலை சிறுத்தைகள் அது எங்க இருக்கோ அதற்கு எதிராக படையாட்சி ஓட்டு. இதிலே திராவிடன் காட்டிலே மழை. ஒரு கேள்வியை அறிவார்ந்த தமிழ் சொந்தங்களிடத்தில் கேட்கிறேன். படையாச்சி பறையர் தெற்கே தேவேந்திரர் தேவர் நாலு சமூகமும் ஒன்றாக நின்றால் ஏதுடா கருணாநிதி, ஏதுடா எம்ஜிஆர், ஏதுடா ஜெயலலிதா, ஏதுடா மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், ஏது? நோ வேர். எங்க இருப்பார் அவரு? எங்க இருப்பாரு?
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக அதிமுக எவ்வளோ வருட காலங்களாக ஆட்சியில் இருந்திருக்கு, இதுக்கப்புறமா ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் சாதிய படுகொலைகள், சாதிய அடக்குமுறைகள் நிற்கவே நிற்காது. ஏனென்றால் இவர்களுக்கு சாதியை சொல்லி பிளவு பிளவுபடுத்தி, அதாவது வன்னியரும் பறையரும் ஒன்றா இருந்துட்டோம்னா, தேவரும் தேவேந்தரும் ஒன்றா இருந்துட்டோம்னா, இங்கே வந்து ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டுருவான். அப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா திராவிடன் வந்து ஒரு பர்சன்டேஜ் தான் இருப்பான். ஏன் எடுத்துக்காட்டுக்கு ஐயா ஸ்டாலினோட கம்யூனிட்டின்னு நம்ம சொல்லிக்கலாம். அவங்க வந்து தமிழ்நாட்டில் மொத்தத்திலே ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் அவ்வளோதான் இருப்பாங்க. அவங்க அன்றைக்கி நாட்டை ஆளுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தேவரும் தேவேந்திரரும் சண்டை போடுறது, பறையரும் வன்னியரும் சண்டை போடுறது தான். இப்போ இவங்க எல்லோரும் ஒன்றா ஆயிட்டாங்கன்னா அப்போ அவன் யார் அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரையில் அவன் ஒரு பர்சன்டேஜ் இருக்கும் நம்ம நாட்டை ஆளவா அப்படின்னு நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒருத்தனுக்கு வாக்களிப்போம். அப்போ ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆளுவான். இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த திரா திமுக காரனும் இந்த திராவிட கைக்கூலிகளும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நம்மளை பிளவுபடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த திமுகவில் ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடியவன், பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவன், அதில் ஒன்றிய கவுன்சிலர் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடியவன் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒருத்தவங்களாம் ஒரு ஏதோ அவர் வந்து பறையர் சமூகம்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு மனிதர். அந்த மனிதர் கோயிலுக்குள்ளே போயிட்டாருன்னா அவர் செருப்பால் அடிக்கார், சவுட்டில் அடிக்கார்.
அதே மாதிரிக்கே ஏதோ கவுன்சிலரு எஸ்சி அப்படிங்காரு, அமைச்சரே எஸ்சி தானமானி அப்படிங்காரு. அப்போ இந்த திமுக நாங்கள் சமூக நீதியை நட்டுக்கு தூக்கி நிறுத்துன்னு சொல்லுதாங்கல்ல, இவங்க என்னத்தை பிடுங்கி நட்டுக்கு நிறுத்திட்டான்னு நமக்கும் தெரியலை. இதெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னா சிந்திங்க மக்களே. முதல்ல நீங்கள் எப்போவுமே திமுக நாங்கள் உதயசூரியன் உதயசூரியன் இல்லை நாங்கள் பரம்பரையாக ரெட்டில் நீங்கள் ரெண்டு பேத்துக்கும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு இதை விட நாசமாக போய் தான் ஆகும். தமிழை காப்பாற்றணும்னா நீங்கள் சீமானுக்கு வாக்களித்து தான் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. நீங்கள் திமுக ஒரு ஐநூறுரூவா கொடுக்கான்னு நினச்சி நீங்கள் வாக்களிக்கிங்க. அவன் நம்மகிட்ட ஐநூறுரூவா கொடுத்துட்டு நம்ம நம்மளுடைய முதல்களை நம்மளுடைய தமிழ்நாட்டு வளங்களை களவாண்டுக்கிட்டு இருக்கான். அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப மனசு வ வேதனை வேதனையாக இருக்குது. அதெல்லாம் அவ்வளோ ஒரு கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிச்சு கேரளாவுக்கு போகிறாங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்கட்டும், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கட்டும், கன்னியாகுமரி மாவட்டத்திலலாம் முக்காசி மலையை வெட்டிட்டான் கேரளாவுக்கு. ஏன்டா கேரளாவில் இருக்குடா நம்ம தமிழ் மக்களே, நீங்களும் வச்சுருந்தீங்க. கேரளாவில் மலை இருக்குது, ஆறு இருக்குது, மண் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா பினராயி விஜயன் ஏன் அங்கே அள்ள மாட்டேக்காரு? ஏன்னு யோசிச்சு பாருங்கள் மக்களே. தமிழ்நாட்டிலேருந்து வெட்டி அனுப்புதாங்க. அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போனால் திருவனந்தபுரம் கேரளா பார்ட்ரு. அங்கே ஏன் வெட்ட மாட்டேக்காங்க? தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள மலையை வெட்டி ஏன் கொண்டு போகிறான்? அவன் நினச்சா அவன் மலையை வெட்ட முடியும். அவன் நினைக்க மாட்டேக்கான். அவனுக்கு சரியான அப்பன் அங்கே ஆண்டுக்கிட்டு இருக்கான். இங்கே வெறும் முட்டாவே ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி தான் இருக்கும் தமிழ்நாட்டு அரசியல். இருக்கையில கீழ்த்தரமாக போயிடுச்சு. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஐம்பது ஐம்பத்தாறு பேரும் ஐம்பத்தேழு பேரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிருக்கான். பத்து லட்சம் கொடுத்தா அந்த ஐம்பத்தாறு உயிரும் சரியாயிருமா? அதற்கு அடுத்த இது போன்ற நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். அதை விட்டுட்டு இவன் பைத்தியக்காரத்தனமாக நான் பத்து லட்சம் கொடுத்துட்டோம்னு சரியாயிரும் அப்படின்ட்டு எவனோ ஒருத்தன் கொடுத்துட்டு கிடக்கான். அது எவன் அவன் அப்பா வீட்டு துட்டுன்னு நினச்சி அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதான் நடக்குன்னு தெரியல தமிழ்நாட்டில் அரசியல். இதற்கு ஒரு மாற்றம் வரணும்னா தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க அப்படிலாம் சொல்ல முடியும். ஏன்டா நீங்கள் நாம் தமிழர் கட்சி கூட வாக்களிக்க வேணாங்க. இதே போன்று உங்கள் வீட்டில் ஒரு மனுஷன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனோம்னா தான் அதோட வலி உங்களுக்கு தெரியும். அப்போ இது என்னடா அந்த அரசு மயிரை பிடுங்கிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தோணும். நான் சொல்லையில தெரியாது. உங்க அவங்க அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் நடக்கையில் தான் திமுக ஒன்றிய கவுன்சிலர் வீட்லேயே இது நடந்தால் அவன் அடுத்து ஏன்டா என்னடா இது திமுக ஆட்சி அப்படின்னு வந்து அவனுக்கு தோணும். அப்போ தான்டா அவங்களுக்குலாம் புரியும் வலி என்னன்னு. முடிச்சுக்கலாம் தமிழ் நெஞ்சங்களே.